நம்ம சிங்கத்துக்கு கொஞ்சம் வழி விடுங்க. ஹலோ ஹலோ பா, கொஞ்சம் வழி விடுங்கப்பா. காவல்துறை ஒத்துழைப்பு கொடுமா. ஏய்
மீடியா உள்ள போங்க, மீடியா சைடா உள்ள போங்க, சைடா உள்ள போங்க. கட்சிக்காரங்க தலை முன்ன வரணும், தலை முன்ன வரணும். சைடா உள்ள வாங்க. நீ நீ ஹலோ, சைடா போங்க, சைடா போங்க, சைடா போங்க, சைடா போங்க, இன்னும் சைடா போங்க, இன்னும் சைடா போங்க. Hello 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 hello, இன்னும் சைடா போங்க, இன்னும் சைடா போங்க, இன்னும் சைடா போங்க, இன்னும் சைடா போங்க, இன்னும் சைடா போங்க. வழி விடுப்பா. ஹலோ, வழி விடுங்க. ஹலோ, வழி விடுங்க. ஹலோ, வழி விடுங்க. ஹலோ, வழி விடுங்க. கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. இன்னும் இன்னும் முன்ன போ. இன்னும் பின்னால வா, இன்னும் பின்னால வா, இன்னும் பின்னால வா, இன்னும் பின்னால வா, இன்னும் இன்னும் பின்னால வா, இன்னும் பின்னால வா, இன்னும் இன்னும் பின்னால வா, இன்னும் இன்னும் பின்னால வா, இன்னும் பின்னால வா, இன்னும் பின்னால வா, இன்னும் பின்னால வா. எப்படி
இனிய மனிதர், நல்ல நண்பர் விஜயகாந்த். இனிய நண்பர், நல்ல நண்பர், நல்ல மனிதர். விஜயகாந்த் நல்ல மனிதர், இனிய நண்பர்.
இனிய நண்பர், அன்பு நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு என் இதயத்திலே ஒரு ஈட்டி போல தாக்கியது. நான் இந்த இதை போன்ற ஒரு சூழ்நிலையில் நான் எந்த இடத்திற்கும் இதை போன்ற சூழ்நிலையில் நான் எங்கும் வருவதே இல்லை. ஆனால் இன்று காலை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என் மகன் எஸ்டிஆர், அப்பா எப்படியாவது கேப்டன் மறைவு அவருடைய மனதை வாட்டுகிறது, நான் வெளிநாட்டில் இருக்கின்றேன், என்னால் விமானம் பிடித்து வர இயலாது, உங்களுடைய சூழ்நிலை எனக்கு தெரியும், நீங்கள் செல்வது கடினம், இருந்தாலும் எனக்காக நீங்கள் காதல் அழிவதில்லை படத்தின் தொடக்க விழாவுக்கு வந்தவர் இந்த கேப்டன். அது மட்டுமல்ல, நடிகர் சங்கத்திலே தலைவராக இருந்தபோது சிலம்பரசனை தட்டி கொடுத்து வளர்த்தவர் கேப்டன் என்ற காரணத்துக்காக, அப்பா எனக்காக நீ எப்படியாவது தேமுதிக தலைவர், ஒரு அரசியல் கட்சி தலைவர், லட்சிய திமுகவின் தலைவராக நான் இங்கே வரவில்லை, ஒரு கலைஞனாக, ஒரு நடிகனாக, ஒரு மனிதன், நல்ல மனிதன், ஒரு தலைவன், ஒரு திரையுலகத்திலே நடிகராக உதயம் எடுத்து புரட்சி கலைஞராக மாறி கேப்டன் என்று பெயரெடுத்து ஒரு தேமுதிக என்ற ஒரு ஒரு கட்சியை உருவாக்கி தமிழ்நாட்டின் சட்டசபையில் எதிர்கட்சி தலைவராகி தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்த அவர் ஒரு தலைவன் என்பதை மீறி ஒரு நல்ல மனிதன் என்ற பெயரெடுத்தவர். இன்றைக்கு அப்படிப்பட்ட அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவரை இழந்து வாடும் ரசிகர்களுக்கும் அவரது தொண்டர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆனால் அவர் தன் குணங்களால், தன் செயலால் மரணத்தை வென்றிருக்கிறார். மரணத்தின் மீது எனக்கு பொறாமையாக இருக்கிறது. ஒரே கல்லில் மரணம் மூன்று மாங்காய் அடித்திருக்கிறது. விஜயகாந்த் என்ற ஒரு பொது வாழ்வின் தலைவனை அது கவர்ந்து கொண்டது. விஜயகாந்த் என்ற திரையுலக ஆளுமையை அது பறித்து கொண்டது. பொது வாழ்க்கையில் ஒரு நல்ல மனிதன் என்ற உரிமையை அது பறித்து கொண்டு விட்டது. விஜயகாந்த் அவர்கள் மீது எத்தனையோ பெருமைகள் இருக்கலாம். அவர் வாழ்வில் கடந்து வந்த போராட்டங்கள் பேசப்படலாம், அவர் கொடை பேசப்படலாம், கருணை உள்ளம் பேசப்படலாம், அவருடைய அன்பும் மனித நேசமும் பேசப்படலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் அவரிடம் உயர்ந்த பண்பு அல்லது உயர்ந்த சாதனை என்று கருதுவது ஒன்று உண்டு. பொதுவாக வேறொரு துறையிலிருந்து பொது வாழ்க்கைக்கு வருகிறவர்கள் காத்திருப்பார்கள். ஐஏஎஸ் ஐபிஎஸ் அலுவலர்கள் தங்கள் பதவி காலம் முடிகிற வரைக்கும் காத்திருப்பார்கள். பதவி காலம் முடிந்த பிறகு பொது வாழ்க்கைக்கு வரலாம் என்று திட்டமிடுவார்கள். கலைத்துறையில் இருக்கிற கலைஞர்கள் சில தலைகள் மறையட்டும், பிறகு வரலாம் என்று காத்திருப்பார்கள். ஆனால் தான் வாழ்ந்த காலத்தில் கலைஞர் உச்சத்தில் இருக்கிறார், பேராளுமையாக இருக்கிறார். ஜெயலலிதா உச்சத்தில் இருக்கிறார், ஆளுமையாக இருக்கிறார். கலைஞர், ஜெயலலிதா என்ற இரண்டு ஆளுமைகளும் உயிரோடு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்து அதில் வெற்றி பெற்ற ஒரு தலைவராக விஜயகாந்தை நாம் பார்க்கிறோம். எதிர்க்கட்சி தலைவர் என்ற உயரம் வரைக்கும் அவர் தன் வாழ்க்கையை எட்டி இருக்கிறார். அவர் சண்டை காட்சியில் டூப் போடாதவர் என்று நண்பர்கள் எனக்கு சொல்லி இருக்கிறார்கள். அரசியல் வாழ்க்கையிலும் அவர் டூப்பை அனுமதிக்கவில்லை என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய குணமாக நான் கருதுகிறேன்.
விஜயகாந்த் அவர்கள் பன்னெடுங்காலம் நினைக்கப்படுவார். ஒரு கலைஞராகவும் நினைக்கப்படுவார், ஒரு தலைவராகவும் நினைக்கப்படுவார். கலை உலகம் கலைஞனாக நினைவு கொள்ளும், அவருடைய பொது வாழ்க்கை தலைவனாக நினைவு கொள்ளும். அவரை இழந்து வாடுகிற நான் அவருடைய குடும்பத்தாரை பார்த்தேன். சகோதரி பிரேமலதா அவர்கள் கண்ணீர் ஊறிய கண்களோடு தரைமாட்டில் நின்று கொண்டிருக்கிறார். அவரை பார்த்ததும் எனக்கே மனசு கலங்கிவிட்டது. நீங்கள் நீங்கள் துணிச்சலோடு நடவிட வேண்டும் அம்மா என்று சொல்லிவிட்டு வந்தேன். அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு என் இரங்கல். அவரை இழந்து வாடும் கதறுகிற கட்சி தொண்டர்களுக்கு என் இரங்கல். நெடுங்காலம் நினைக்கப்படுவார் விஜயகாந்த். அவர் மறைந்து விட்டார். உடல் ரீதியாக, செயல் ரீதியாக, எண்ணங்களால் அவர் பல்லாண்டுகள் வாழ்வார் என்று நினைக்கிறேன். விஜயகாந்தின் புகழ் வாழ்.